Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
அஸ்ஸலாமு அலைக்கும் நேயர்களே, மற்றுமொரு இலக்கிய மஞ்சரியில் மகிழ்ச்சியுடன் உங்களை சந்திக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் முதல் பக்கம் கவிதை பக்கம். புரட்சி கமால் சாலிஹ் அவர்களுடைய கவிதை இடம்பெறுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் திருவாழ்வில் உவகை அறம் சேர்க்கும் மங்களம் சூழ் மகிழ்ச்சி மனம் பரந்து பூக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் திருவாழ்வில் உவகை அறம் சேர்க்கும் மங்களம் சூழ் மகிழ்ச்சி மனம் பரந்து பூக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். நெஞ்சில் ஒளி தூக்கி நிறை உறவை ஊக்கும் கொஞ்சும் ஒரு குழந்தை குதலை களிதேக்கும். நெஞ்சில் ஒளி தூக்கி நிறை உறவை ஊக்கும் கொஞ்சும் ஒரு குழந்தை குதலை களி தேக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பின் வழி வாழ்க்கை ஆற்றும் அருட்சாந்தி இன்ப விழா நெஞ்சில் எப்பொழுதும் சேர்க்கும். அன்பின் வழி வாழ்க்கை ஆற்றும் அருட்சாந்தி இன்ப விழா நெஞ்சில் எப்பொழுதும் சேர்க்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். தேங்கு புலனுணர்வில் தெளிவை வசமாக்கித் தாங்கு சமாதான தன்னிலவு சேர்க்கும். தேங்கு புலனுணர்வில் தெளிவை வசமாக்கித் தாங்கு சமாதான தன்னிலவு சேர்க்கும். அஸ்ஸலாமு அலைக்கும். வள்ளலிமாம் உள்ளம் வாழ்வு கொண்டு தூய்மை அள்ளியகோன் ஆணை அஸ்ஸலாமு அலைக்கும். வள்ளலிமாம் உள்ளம் வாழ்வு கொண்டு தூய்மை அள்ளியகோன் ஆணை அஸ்ஸலாமு அலைக்கும்.
அடுத்து நூலகம். நூலகம் பகுதியில் இரண்டு பிரசுரங்கள் பற்றிய பார்வை இடம்பெறுகிறது. இரண்டு பிரசுரங்களும் காத்தான்குடியைச் சேர்ந்த மரியாதைக்குரிய ஆலிம் கவிஞர்களான கவிமணி எம் எச் எம் புகாரி, சூஃபி ஹசரத் என அழைக்கப்படும் ஏ எல் எம் முகமது முஸ்தபா ஆகியோருடையவை. என்றும் இலங்கும் இரு மணிகள் எனும் பிரசுரம் இருவரை பற்றி இருவர் எழுதிய மரபு கவிதைகளை தாங்கியுள்ளது. புகழ்பூத்த காத்தான்குடி மத்ரசத்துல் ஃபலாஹ் அரபுக் கல்லூரி முதல்வர் ஷேகுல் ஃபலாஹ் எனப்படும் மௌலானா மௌலவி ஆலிமுல் ஃபாதில் முகமது அப்துல்லா ரஹ்மானி அவர்களைப் பற்றி மௌலவி ஏ எல் எம் முஸ்தபா அவர்கள் எழுதிய கவிதையும், ஷேகுல் ஃபலாஹ் அவர்களது சகோதரரான அதிரை அப்துல் ரஹ்மான் ஹாஜியார் பற்றி கவிமணி எம் எச் எம் புகாரி அவர்கள் படைத்த அந்தாதியும் இந்த நூல் வடிவ பிரசுரத்தில் அடங்கியுள்ளன. மௌலவி ஏ எல் எம் முஸ்தபா அவர்களது கவிதையில் ஓர் உதாரணம். உளவியலில் கைதேர்ந்து உயர்நெறியில் மெய்தேர்ந்து உளமறிந்து உரையாடும் உயர் உஸ்தாத் நாயகமே, உளவியலில் கைதேர்ந்து உயர்நெறியில் மெய்தேர்ந்து உளமறிந்து உரையாடும் உயர் உஸ்தாத் நாயகமே. வீண் புகழை விரும்பாதார் வீம்பு சொல்லி அறியாதார் மாண்பு சொல முடிந்திடுமோ மணியுஸ்தாத் நாயகமே. வீண் புகழை விரும்பாதார் வீம்பு சொல்லி அறியாதார் மாண்பு சொல முடிந்திடுமோ மணியுஸ்தாத் நாயகமே. இனி மௌலவி எம் எச் எம் புகாரி அவர்களது அந்தாதியிலிருந்து இரண்டு அடிகள். நூற்றுக்கணக்காய் நூல்கள் தந்தும் நுண்ணறிவாளராயிருந்தும் போற்றல் புகழ்தல் பொன்னாடை பொற்பதக்கங்கள் விருதுகளை ஏற்றுக்கொள்ளும் எண்ணத்தை என்றும் கொள்ளா எழுத்தாளர். ஆற்றல் மிக்க அன்னாரோ அடக்கத்தோடு வாழ்ந்தார்கள். வாழ்க்கை முழுதும் தீன் மூச்சு, வாயை திறந்தால் தீன் பேச்சு. வாழ்க்கை நடத்த வர்த்தகத்தை வழியாய்க் கொண்டு வாழ்ந்தாலும் மூழ்கிப் பொருளை ஈட்டுவதில் முக்கிய கவனம் செலுத்தாமல் வாழ்க்கை நடத்திய நல்லறிஞர் வளமாய்ப் பேசும் சொல்லாளர். மற்றைய பிரசுரம் நன்னறி கூறும் நபிமொழி நூறு எனும் தலைப்பிலானது. இதனை பாடியுள்ளவர் கவிமணி எம் எச் எம் புகாரி அவர்கள். ரமலானில் தராவிஹ் தொழுகைக்கு ஒன்று கூடுவோர், குறிப்பாக பெண்கள், தொழுகை ஆரம்பமாகும் வரை நபிகளார் பெயரில் சலவாத் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அது ஓர் அழகிய அரிய அனுபவமாகும். ஒவ்வொரு ஊரிலும் ஒவ்வொரு காலப்பிரிவில் மார்க்க விற்பன்னர்களால் பாடப்பட்ட சலவாத் மாலைகள் இதற்கென பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. இந்த வகையில் பயன்படுத்தப்பட ஆக்கப்பட்ட சலவாத் பாடல்களே இந்த பிரசுரத்தில் அடங்கியுள்ளன. இந்த சலவாத் பாடல்களில் உள்ள விசேடம் என்னவெனில், சஹீஹுல் புகாரியில் இருந்து புறப்பட்ட ஹதீஸ்களைக் கொண்டு இவை ஆக்கப்பட்டுள்ளன என்பதுதான். நூறு ஹதீஸ்களைக் கொண்டு கவிமணி புகாரி ஹசரத் அவர்கள் மிக எளிமையான சொற்களை பயன்படுத்தி அழகு கவிதையில் இந்த சலவாத் மாலையை பாடியுள்ளார்கள். ரமலான் முழுவதும் பாடி வருகின்ற போது இவை மனப்பாடமாக ஆகிவிடும் வாய்ப்பு உண்டு என்பதால் கவிமணி அவர்களது முயற்சியை பாராட்டாமல் இருக்க முடியாது. பிரசுரத்திலிருந்து உதாரணத்துக்கு சில அடிகள். தக்வாவென்னும் இறையச்சம் தகமை சுவர்க்கம் சேர்க்குமென பக்குவமாக நபி சொன்னார், பாடி சலவாத் ஓதிடுவோம். பிறரை ஏசிப் பேசாதீர் பேணிக் கனிவாய்ப் பேசுமென அறவுரை சொன்னார் அண்ணல் நபி, அறிந்து சலவாத் ஓதிடுவோம். அநீதி எவர்க்கும் செய்யாதீர் அயலார் துன்பம் துடைத்திடுவீர் புனித தூதர் நபி சொன்னார், புகழ்ந்து சலவாத் ஓதிடுவோம். ஒருவர் முகத்தை கனிவுடனே உவந்து நோக்கல் தருமமென பெருமான் நபிகள் சொன்னார்கள், பேணி சலவாத் ஓதிடுவோம். நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் நினைவு குறிப்பு. முகமது இஸ்மாயில் என்ற இயற்பெயர் கொண்ட மருதூர் கொத்தன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தைந்தாம் ஆண்டு கலாவெப கிராமத்தில் பிறந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதுகளில் இலக்கிய உலகில் பிரவேசித்த அவர் சிறுகதை, கவிதை, நாடகம், உருவகக்கதை, இலக்கிய விமர்சனம் என்ற விரிந்த பரப்பில் பயணித்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு முஸ்லிம் சமய கலாசார அமைச்சினால் தாஜுல் அத்தீப் இலக்கிய வேந்தர் பட்டமும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூத்தொன்பதில் வடகிழக்கு மாகாண ஆளுநர் விருதும், இரண்டாயிரமாம் ஆண்டு அரசின் கலாபூஷண விருதும், இரண்டாயிரத்து இரண்டில் யாழ் பல்கலைக்கழக தமிழ் இலக்கிய விருதும் வழங்கி கௌரவிக்கப்பட்டவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழில் காவியத் தலைவன், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தில் மருதூர்கொத்தன் கதைகள் ஆகியன அவரது படைப்புகள் தாங்கி வெளிவந்தவை. ஆயினும் வெளிவராமல் மீதமிருந்த அவரது சிறுகதைகளையும் சேர்த்து நாற்பது சிறுகதைகள் அடங்கிய மருதூர்கொத்தன் கதைகள் என்ற தொகுதியை அவரது மகள் திருமதி ஹஃபீனா கலீல் வெளியிட்டுள்ளார். மருதூர்கொத்தனின் கதைகளை படிக்கும்போது அவரது இலக்கிய நயமும் பரந்த அறிவும் கதை சொல்லும் அழகும் நம்மை லயிக்கச் செய்துவிடும். அந்த நூலை வெளியிட்டிருக்கும் மருதூர்கொத்தனின் புதல்வியும் ஆசிரியையுமான திருமதி ஹஃபீனா கலீல் அவர்களை தொடர்பு கொண்டு அவரது தந்தையார் பற்றி கேட்டோம்.
ஆளுமை மிக்க கலை இலக்கியவாதியாய் வாழ்ந்து ஈழத்து இலக்கியத்திற்கு சிறுகதை, கவிதை, நாடகம், கட்டுரைகள் என பல்வேறு இலக்கிய வித்துக்களை தந்து சென்ற என் தந்தையினுடைய நினைவுகள் ரம்மியமானவை, கனதியானவை. சிறுமியாய் இருந்தபோதே எனது தந்தையால் இலக்கிய உரமூட்டி வளர்க்கப்பட்ட நான் மருதம் கொத்தனின் புதல்வி என்று சொல்லிக் கொள்வதில் பெருமிதமடைகிறேன். மருதமுனையிலும் சரி, இலக்கியம் சார்ந்த துறைகளிலும் சரி, பல்வேறு சமூக அமைப்புகளில் அங்கத்துவம் வகித்து கலை வளர்த்த எனது தந்தையினுடைய இழப்பு என்னுடைய மரணம் வரை ஈடு செய்ய முடியாதது. மருதமுனை பாடசாலைகளில் மாத்திரமன்றி ஏனைய பிரதேசத்து பாடசாலைகளிலும் ஆசிரியராக, அதிபராக கடமையாற்றிய என் தந்தை பல்வேறு நாடகங்களை இயற்றி மேடையேற்றி இலக்கியத்தை செழுமைப்படுத்திய சம்பவங்கள் அநேகம் உள்ளன. அது மாத்திரமல்ல, மருதமுனைக்கென்று ஒரு கீதத்தை இயற்றி வரலாற்றில் மைல்கல்லிட்டவர் என் தந்தை என்பதில் புலகாங்கிதம் அடைகிறேன். என்னுடைய தந்தையின் மரணம் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி நாலில் நிகழ்ந்த போது இலக்கிய உலகமும் மருதமுனை மக்களும் இலக்கிய ரசிகர்களும் வேதனையில் ஆழ்ந்தது அனைவரும் அறிந்த விடயமே. எனது தந்தையின் மரணத்தை அடுத்து கல்முனை கலை இலக்கிய நண்பர்களான சண்முகம் சிவலிங்கம், உமா வரதராஜன், கவிஞர் மூரா சடாட்சரன், வைத்திய கலாநிதி எஸ் நஜ்முடீன், எஸ் அரசரத்தினம், கல்லூரன், ஷபா சபேஷன் போன்ற நண்பர்களால் மருதூர் கொத்தன் நினைவை வாழ்தல் என்ற தலைப்பில் இரங்கற் கூட்டம் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி நாலில் நிகழ்த்தப்பட்டது. என்னுடைய தந்தைக்காக நிகழ்த்தப்பட்ட இரங்கற் கூட்டத்தில் ஏற்புரை நிகழ்த்த கிடைத்தமையை இட்டு ஆனந்தமடைகிறேன். இதனை அடுத்து மருதமுனை புதிய படிப்பு வட்டத்தினரால் இரண்டாயிரத்தி நாலு ஏழு முப்பத்தொன்றில் மருதூர் கொத்தன் மீள்தல் என்ற தலைப்பில் இரங்கற் கூட்டம் நிகழ்த்தப்பட்டது. அத்தினத்திலும் ஏற்புரை என்னால் நிகழ்த்தப்பட்டது. இதன் பின்னரான நாட்களில் சாய்ந்தமருது கலை இலக்கிய ரசிகர்களாலும் எனது தந்தைக்கு இரங்கற் கூட்டம் நிகழ்த்தப்பட்டது. எனது தந்தையின் இழப்பிற்கு பின்னர் அவருடைய தேவை அநேகராலும் உணரப்படுகின்றது, ஞாபகப்படுத்தப்படுகின்றது. இது பெருமைப்படக்கூடிய விடயமே. என்னுடைய தந்தையால் இலக்கிய உரமூட்டி வளர்க்கப்பட்ட நான் பேராதனை பல்கலைக்கழக தமிழ்துறை மாணவியாக இருந்தபோது சங்கப்பலகையில் அநேக கவிதைகளை வடித்திருந்தேன். இவ்வாற்றல் எனது தந்தையால் எனக்கு கைவரப்பெற்றது என்பதில் பெருமிதமடைகிறேன். எனது தந்தை சார்ந்த தமிழை தற்போது கற்பித்துக் கொண்டிருக்கின்ற எனக்கு எனது தந்தையின் இழப்பு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பாக இருக்கின்றது. தற்போது தென்கிழக்கு பல்கலைக்கழக முதுகலைமானி மாணவியாக இருக்கின்ற நான் எனது தந்தையின் கவிதை துறை சார்ந்த இலக்கிய முயற்சி பற்றி ஆய்வு செய்ய இருக்கின்றேன். இரண்டாயிரத்தி ஒன்பதில் காபோத உயர்தர தமிழ் பாடத்தில் என்னுடைய தந்தையின் ஒளி சிறுகதை உள்வாங்கப்பட்டிருப்பது மரணித்தும் மருதூர் கொத்தன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு தக்க சான்றாகும். எனது தந்தை உயிரோடு இருந்தபோது ஆசைப்பட்ட தனது ஏனைய கதைகள் அச்சிலேற வேண்டுமென்ற கனவு அவர்கள் மரணித்து மூன்று வருடங்களின் பின் இரண்டாயிரத்தி ஒன்பதில் மெய்ப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்றில் என்று நினைக்கின்றேன் மருதமுனையை செழுமைப்படுத்திய ஐவருள் ஒருவராக எனது தந்தை பற்றி முன்னை நாள் கல்முனை பிரதேச செயலாளர் புத்தகம் ஒன்று வெளியிட்டு எனது தந்தையை கண்ணியப்படுத்தினார். அதுபோன்று எனது தந்தையின் மாணவரும் அபிமானியுமான மருதமுனையைச் சேர்ந்த என் எம் இஸ்மாயில் என்பவர் மருதமுனை முத்துக்கள் என்ற தலைப்பில் புத்தகம் ஒன்று எழுதி கொண்டிருக்கின்றார். அம்முத்துக்களில் ஒன்றாக எனது தந்தையும் இருப்பது என்னை திக்குமுக்காடச் செய்கிறது. காலம் உள்ளவரை மருதூர் கொத்தன் நினைவுகள் என்னை இலக்கிய உலகை வாழ வைக்கும் என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
நிகழ்ச்சியின் அடுத்த அம்சம் கதைப்பக்கம். கணக்கு பார்க்க முடியாத பணம் என்ற தலைப்பில் Ashroff Shihabdeen எழுதியது.
வீட்டுக்குள் காலடி வைத்த கணத்தில் சஃப்ரினாவின் செயற்பாடுகளில் வித்தியாசத்தை உணர்ந்தான் ஷாக்கிர். சரி, வில்லங்கம் ஆரம்பித்து விட்டது என்ற எச்சரிக்கை மணி அவனுக்குள் ஒலிக்க ஆரம்பித்தது. கடந்து போன இரண்டு மணித்தியாலங்களுக்குள் சஃப்ரினாவுக்கு இணக்கமற்றதாக அப்படி என்ன நடந்துவிட்டது என்று தனக்குள் யோசிக்க தொடங்கினான். ஒரு மாதத்துக்கு வீட்டு பாவனைக்கு தேவையான பற்பசை முதல் பருப்பு வரை ஒரே தினத்தில் இருவருமாக சென்று கொள்வனவு செய்வது வழக்கம். கடை கடையாக வெவ்வேறு பொருட்கள் என அலையாமல் எல்லா பொருட்களும் ஒரே கூரையில் கொண்ட பெரிய பல்பொருள் அங்காடியில் கொள்வனவு செய்வது வழக்கம். இன்றும் அதுதான் நடந்தது. கொள்வனவு முடியும் வரை சஃப்ரினாவிடம் எந்த மாற்றமும் இருக்கவில்லை. சஃப்ரினாவின் பிரச்சனை தீர்க்கப்படாவிட்டால் பல விடயங்களில் கடமை பண்ணுவாள். சில விடயங்களில் பட்டும் படாமல் நடந்து கொள்வாள். பேச்சு, சிரிப்பு அனைத்தும் குறைந்துவிடும் என்பது ஷாக்கிருக்கு தெரியும். சஃப்ரினா திருப்திப்படாத நிலையில் இருக்கும் வரை வீட்டின் நடவடிக்கைகளின் ஒழுங்கு சிதறும். அது எந்த சிக்கல்களை தோற்றுவித்த வண்ணமே இருக்கும். சஃப்ரினா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? ஒண்ணுமில்ல, வெடுக்கென்ற பதில். அந்த சொல்லுக்குள் ஒரு அணுகுண்டே இருக்கலாம் என்பதை ஆண்கள் அறிவார்கள். அதை உடனடியாக அவர்கள் செயலிழக்கச் செய்தாக வேண்டும். அரை மணி நேர தொடர் சமாளிப்புகளை தொடர்ந்து சஃப்ரினா வாய் திறந்தாள். தலைவார நல்ல ஒரு சீப்பை எடுத்து சாமான் கூடைக்குள்ள வச்சிருந்தேன். கேஷியர்ல வச்சு அதை எடுத்து திருப்பி கொடுத்துட்டீங்க. அப்பாடா, சஃப்ரினா பூட்டை திறந்து விட்டாள். பாருங்க சஃப்ரினா, கட்டிலுக்கு கீழே உங்க ரெண்டு சீப்பு கிடக்கு. குசினி கட்டில நேத்து ஒண்ட கண்டன். ட்ரெஸ்ஸிங் டேபிள்ல இருக்கிற சாமான்களை கிண்டினா இருபது சீப்பு கிடக்கும். அதனாலதான் புதுசு என்னத்துக்குன்னு திருப்பி கொடுத்தேன். அவன் விளக்கம் சொன்னான். ஆனால் அவள் ஆதங்கத்தோடு சொன்னாள், திருப்பித்தான் கொடுத்தீங்க, எனக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் தானே. கேட்டா இதெல்லாம் ஒரு விஷயமான்னு கேட்பீங்க. கேட்காம விட்டது என்ன தப்பு தான், நான் கேட்டிருக்கணும். அவன் பணிந்தான். ஆனால் அவள் தொடர்ந்தாள். ஒரு சீப்புட விலை என்ன இருக்கும்? மிஞ்சினா இருபத்தஞ்சு ரூபாய். ம், முந்தநாத்து உங்க ஊராள் வந்து கஷ்டம் சொல்லி கதைச்சாரு. மூவாயிரம் ரூபா மலாரன்னு தூக்கி கொடுத்தீங்க. ஆ, நான் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு புது சீப்பு வாங்கக்கூடாதா? அவளது கண்களில் நீர் திரையிட்டது. இங்க பாருங்க, உங்களுக்கு சீப்பு வேணுமெண்டா இப்போ திரும்பவும் போய் எத்தனை டசின் வேணும்டாலும் வாங்கிட்டு வருவோம். இதையும் அந்த ஆளுக்கு கொடுத்த காசையும் சம்மந்தப்படுத்தாதீங்க சஃப்ரினா. அவனது பதிலை கேட்டு ஏன் என்பது போல் அவனை பார்த்தாள். அவன் அவளது கண்களை நேரே பார்த்தபடி புன்முறுவலுடன் அமைதியாகச் சொன்னான். தர்மம் என்பது கணக்கு பார்க்கும் விஷயமில்லை.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் பாடல் பக்கம். பாஷைகள் கலந்துதான் இந்த பாடல் வருகிறது. ஆனால் புரிவதற்கு உணர்வு மட்டுமே போதுமானது.
അല്ലാ മേരെ തോബ, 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 അല്ലാ മേരെ തോബ. ഇലാഹി നിന്നിൽ തേടുന്നു ഞാൻ, ഇറയോനെ നിന്നെ വണങ്ങുന്നു ഞാൻ. ഇലാഹി നിന്നിൽ തേടുന്നു ഞാൻ, ഇറയോനെ നിന്നെ വണങ്ങുന്നു ഞാൻ. അലിഫിൽ തുടങ്ങുന്നു തമ്പുരാനെ ഞാൻ, അഹദേ നിന്നിൽ ശുക്ർ പാടുന്നു ഞാൻ. അല്ലാ മേരെ തോബ, അല്ലാ മേരെ തോബ, അല്ലാ മേരെ തോബ, അല്ലാ മേരെ തോബ. ഇലാഹി നിന്നിൽ തേടുന്നു ഞാൻ, ഇറയോനെ നിന്നെ വണങ്ങുന്നു ഞാൻ.
ഇടറുന്നു നെഞ്ചിനുള്ളം, പിടയുന്നു കൽവിനുള്ളം, നിറയുന്നു കൺകൾ രണ്ടും തമ്പുരാനേ. ഇടറുന്നു നെഞ്ചിനുള്ളം, പിടയുന്നു കൽവിനുള്ളം, നിറയുന്നു കൺകൾ രണ്ടും തമ്പുരാനേ. മനസ്സിൽ എരിയും നീ നൊമ്പരത്താൽ മനം നൊന്ത് ഞാനും പാടിടുന്നേ. അല്ലാ മേരെ തോബ, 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 അല്ലാ മേരെ തോബ. ഇലാഹി നിന്നിൽ തേടുന്നു ഞാൻ, ഇറയോനെ നിന്നെ വണങ്ങുന്നു ഞാൻ. खुदा तू मेरे भरोसा या अल्लाह, खुदा तू मेरे सहारा या अल्लाह, खुदा तू मेरे भरोसा या अल्लाह, खुदा तू मेरे सहारा या अल्लाह। रहमान अल्लाह, रहीम अल्लाह, रज़ाक अल्लाह या अल्लाह, रहमान अल्लाह, റഹീം അല്ലാഹ്, റസാഖ് അല്ലാഹ് യാ അല്ലാഹ്. റാഹിമേ നീയാണഭയം, രാപ്പകൽ തേടും സദയം, രാജാതിരാജ എന്നിൽ കരുണയേക്. റാഹിമേ നീയാണഭയം, രാപ്പകൽ തേടും സദയം, രാജാതിരാജ എന്നിൽ കരുണയേക്. കനിവിൻ കടലാമൻ നാഥനോട് കരം നീട്ടി തേടി ഏകനോട്. അല്ലാ മേരെ തോബ, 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 अल्लाह मेरे तौबा, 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 अल्लाह मेरे तौबा।
இலக்கிய மஞ்சரியின் இனி ரசனை பக்கம்.
கிசத்துல் முஃமினீன் ஒரு வரலாற்று நூல்ல படிச்சார். எதுல இருந்து அதனுடைய அடித்தரமான நூல் எதுன்னு தெரியல, படிச்சேன். கணவன் மனைவி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. வாசல்ல ஒரு ஆள் வந்து யாசகம் கேட்டுட்டு இருக்கிறாரு. யாசகம் கேட்கக்கூடிய அந்த நேரத்திலே இந்த பெண்மணி அவர்களுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்பதற்காக எண்ணுகிறார்கள். அவர் வேணான்னு சொல்லிட்டு அஸ்தாம் இருந்துட்டார். பசி என்னால தாங்க முடியல, ஏதாவது கொடுங்கன்னு அவர் கேட்கிறார். வேணான்னு சொல்லிட்டாங்க. கொடுக்கணும்னு ரொம்ப தேட்டம். கணவர் கண்டிக்கும் பொழுது உட்கார்ந்துட்டாங்க. காலம் கடந்து சென்றது. நல்ல வசதியான நிலையில், உயர்வான நிலையில் இருந்த இவங்களுடைய குடும்பம் வறுமைப்பட்டது. வறுமைப்பட்டு இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியிலையும் கருத்து வேறுபாடு வந்துருச்சு. வறுமையினுடைய விளைவாக இந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. அந்த அம்மா வேற ஒரு கணவரை நிக்கா செய்துட்டாங்க. கொஞ்ச காலத்துக்கு பிறகு வேற ஒரு கணவனை நிக்கா செய்து அவங்களோடு சேர்ந்து உட்கார்ந்து அவங்க சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்டு இருக்கும் பொழுது வாசல்ல ஒரு ஆள் வந்து யாசகம் கேட்கிறார். இந்த அம்மா கொடுக்க போகாம உட்கார்ந்து இருக்கிறாங்க. கேட்கறாங்க, நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களா என்னன்னு சொல்லிட்டு இவர் முண்டி அடித்துக் கொண்டு வேகமாக கொடுப்பதற்கு செல்கிறார். கொடுத்து விட்டு வந்து பார்த்தால் கண்களிலிருந்து தாரை தாரையா கண்ணீர் வடிந்து கொண்டிருக்க. நீ கொடுக்க போகலன்னு கேட்டாங்க. வந்து நின்றவர் என் முதலாம் கணவர் என்ன, வாசல்ல வந்து நின்னாரு என் முதலாம் கணவர்னு சொன்னாங்க. இவங்க பதில் சொன்னாங்களா, உன்னோட சேர்ந்து இருக்கிறேன்னா அன்று வாசலில் நின்றவன் சொன்னாங்க.
நல்லது நேயர்களே, இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர்கள் சனூஸ் முஹம்மத் ஃபெரோஸ், நாச்சாதீவு ரினோசா ஆகியோர். மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen.